எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நேற்றைய தினம் நுகேகொடையில் அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியொன்றை நடத்தியிருந்தனர். இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள முடியாத பல பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்தது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பேரணியில் தெரிவித்துள்ளார். தாங்கள் தேர்தலில் வெற்றி பெற பல பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி சாதாரண மக்களது வாக்குகளை வேட்டையாடிய இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அந்த வாக்குறுதிகளை புறம் தள்ளிவிட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத வாழ்க்கை சுமை அதிகரிப்பை கொடுத்துள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துள்ள புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்கும் நோக்கில் அவர் சென்னை சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துள்ளார். தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டது. எனினும் இந்திய ஊடகங்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய போதும் ஊடகங்களுக்கு எவ்வித பதிலும் கூறாது அவ்விடத்திலிருந்து சென்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பருத்தித்துறை ஹாட்லிக் கல்லூரியில் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவன் ஒருவன் பாம்பு தீண்டிய நிலையில் மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதிய பின்னர் மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் பரீட்சைக்கு சென்ற துஷ்யந்தன் சாத்வீன் என்ற மாணவன் பாடசாலைக்குள் சென்ற போது பாம்பு தீண்டியதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் மாணவன் அதனை பொருட்படுத்தாது பரீட்சை மண்டபத்தில் இருந்தபோது குருதிப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் பரீட்சை மேற்பார்வையாளர்களின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக நோயாளர் காவு வண்டி மூலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. அவசர சிகிச்சையின் பின்னர் நோயாளர் காவு வண்டியில் மீண்டும் பாடசாலை கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதியுள்ளார். இன்று சனிக்கிழமை இடம்பெறும் பரீட்சைக்கு அவர் நோயாளர் காவு வண்டி மூலம் பரீட்சை நிலையத்துக்கு கொண்டு செல்லப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ச நேற்று இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருந்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையில் முறைகேடான பணத்தை பயன்படுத்தி காணி கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்சவை தவிர அவரது மனைவியின் சகோதரி அயுமா கலபதி, அவரது கணவர் திசா கலபதி மற்றும் முதிதா ஜெயகொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பெசில் ராஜபக்ச மற்றும் அயுமா கலபதி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. மேலும் அவர்களின் பிணைத்தாரர்கள் மட்டுமே அவர்கள் சார்பாக ஆஜராகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. தங்கள் தேவைகளை பற்றி தெரிவிப்பதன் மூலம் கோரிக்கைகளை முன்வைக்கும் உறுப்பினர்களுக்கு இதுபோன்ற உதவித்தொகையை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெளிநாடுகளில் என்னென்ன சலுகைகள் அல்லது வசதிகள் வழங்கப்படுகின்றன என்பது குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் மசோதா விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை சமீபத்தில் ஒப்புதல் அளித்தது. ஓய்வூதியத்தை பறிக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு ஐநூற்றி பன்னிரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியங்கள் ரத்து செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி நல்லூர் மகா வித்தியாலயத்தில் பரீட்சை கடமையின் போது மதுபோதையிலிருந்த பரீட்சை மேற்பார்வையாளர் குறித்த பணியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்துக்கு உட்பட்ட பூநகரி மகா வித்தியாலயத்தில் கடமையில் இருந்த மேற்பார்வையாளர் ஒருவர் மதுபோதையில் இருந்தது தொடர்பாக வலய கல்வி பணிப்பாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த பரீட்சை திணைக்கள அதிகாரிகள் மதுபோதையில் இருந்த பரீட்சை மேற்பார்வையாளரை அந்த பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மூன்று நாட்களில் கெப் கொண்டு வர முடியுமெனில் ஏன் நாட்டுக்கு மருந்துகளை கொண்டு வர முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரசு அதிகாரிகளுக்கு வாகன பெர்மிட்களை கொடுப்போம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பெர்மிட்களை வழங்க மாட்டோம் எனவும் அரசாங்கம் உறுதி அளித்திருந்தது. ஆனால் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கெப் வாகனம் கொண்டு வரப்பட உள்ளது. அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு கெப் வாகனங்களை இறக்குமதி செய்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கெப் வழங்கலாம், ஆனால் வைத்தியர்கள் கடமைக்கு செல்வதற்கு வாகனம் வழங்க முடியாது என தெரிவித்துள்ளார்.